ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாயி ததோ நரசிம்ம நரசிம்ம தேவாத் பரோ நகசி தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யேக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 29/7/2024 முதல் 4/8/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். 4/8/2024 அமாவாசை திதி வருகிறது. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. பாருங்கள், ராசியை ராசிநாதன் பார்க்குறார், அதுவும் குருவோடு சேர்ந்து பார்க்குறார், குருவும் பார்க்குறார். விசாக 4ஆம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார், ராசியை பார்க்குறார். அவரே 8ஆம் பார்வையார் 2ஆம் வீட்டையும் பார்க்குறார். 3ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார், 11ஆம் வீட்டையும் குரு பார்க்குறார். சனி பகவான் 4ல் இருக்காருன்னு தான் சொல்லுவாங்க, அர்த்தாசிரம சனி நடக்குதுன்னு. ஆனால் சனி வக்ரமாக இருக்கார். அப்போ சனி பகவான் பாதகத்தை செய்யக்கூடிய நிலையில் அவர் இல்லை, மாறாக சாதகத்தை பண்ணுவார். ஏன்னா அவர் வக்ரமாயிட்டார் இல்லை. 5ல் ராகு நல்லதும் இருக்குது, கெடுதலும் இருக்குது. மற்றபடி குரு பார்வை கோடி நன்மை. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் இப்போ சொல்லுங்கள், நீங்கள் சூப்பராக இருக்குமா சுமாராக இருக்குமா? சூப்பராக இருக்குங்க. 7ல் குரு, அது ஒன்றே 50% சக்ஸஸ். 7ல் செவ்வாய் இருக்குது, அதுவும் பேலன்ஸ் 50% சக்ஸஸ். அப்போ நினச்சதை சாதிக்க முடியும். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான காலகட்டம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கும். அவங்களுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். கல்வி படித்து முடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு சிறப்பாக உடனே அமையக்கூடிய நிலை. ஏன்னா 5 கூடையவன் 7ல் இருக்கார் இல்லையா, அப்படி எடுத்துக்கணும்.
மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் உண்டு. கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். நண்பர்கள் உங்களுக்கு தேடி வந்து உதவி புரிவார்கள். உறவினர்களும் சரி, உதாசீனப்படுத்தின உறவினர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள்னு சொல்லலாம். செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறதால பத்திரிகை அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், விவசாயம் சார்ந்த துறை, ரசாயன துறையில் பணிபுரியும் அன்பர்கள், நீதித்துறை, நிதித்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெறப்போகிறீர்கள். மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் கிடைக்கும். நீண்ட தூர பிரயாணத்திற்கு அடித்தளம் போடுவீர்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. பாருங்க, 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ எதை செஞ்சாலும், எந்த ஒரு சின்ன ஒரு தொழில் செய்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய வருமானம் அளவுக்கு, அதாவது அவங்க எதிர்பார்த்ததை விட வருமானம் சிறப்பாக இருக்கும். அதுதாங்க முக்கியம். வருமானம் இருந்தால் தானே சந்தோஷம் கிடைக்கும். அப்போ 11ஆம் இடத்தை குரு பார்க்கலான்னா சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. மூத்த சகோதரர்களால் ஆதரவு உண்டு. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, சொந்தக்காரங்க எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். மற்றபடி முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. உங்களுக்கு இனி வசந்த காலமே. இந்த விருச்சக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இனி விருத்தியாகும் ஒரு காலம். அது 10ஆம் இடத்தை சனி பார்ப்பது அப்படின்னு பயப்படாதீங்க. 10ஆம் இடத்தை சனி பார்த்தால் யார் ஒருவருக்கு பார்த்தாலும் அதிகமான உழைப்பு தேவைப்படுகிறது, கடின உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமினிக்கியாக வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்கணும். அப்படி வேலை பளு, டென்ஷன், பரபரப்பு, அதாவது வேலையில் ப்ரெஷர் கூட இருக்கும், மேலிடத்தினுடைய ப்ரெஷர். இப்படி எந்த இது வேலை பார்த்தாலும் நீங்கள் வந்து நிச்சயமாக இன்புட் இருக்கும் பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போது வேலையிலே அப்படின்னா இப்போ தொழிலையே நீங்கள் அதிகமான கஷ்டப்பட வேண்டிய சூழல் இருந்தாலும் நல்ல லாபத்தை பார்க்க போகிறீர்கள். நாலாம் இடத்தை சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி என்று பயந்து கொண்டிருக்கிறீர்கள், அதுதான் இல்லை. நாலில் சனி இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால் முன்மீட்டு பலனை தருவார். அதனால் உங்களுக்கு இந்த காலங்கள் சனி வக்ரம் பெறும் காலங்கள் இந்த விருச்சிக ராசிக்கு யோகத்தை, அதாவது தீய பலனை தரக்கூடிய சனி பகவான் மாறாக நல்ல பலனை யோகத்தை, அதாவது மூணாம் இடம் என்பது உபஜயஸ்தானம், அப்போது யோக பாக்கியங்களை தரக்கூடிய நிலையில் அவர் இருக்கிறார். அஞ்சில் ராகு. இப்போ பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அதே நேரத்தில் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதம், வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவங்க பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 9ஆம் இடத்தில் சூரியன் காரகோ பாவனாஸ்தி, தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம், கருத்து வேறுபாடு ஏற்படும். இந்த உங்களுக்கு 6ஆம் வீட்டை சனி பார்க்கிறார் இல்லையா மேஷத்தை, அதனுடைய பலன் என்ன அப்படின்னா ருணரோக சத்துருஸ்தானம், எதிரிகளால் தொல்லைகள் இருக்கும். எதிரிகளால் மறைமுக எதிரியாக இருக்கலாம், நேர்முக எதிரியாக இருக்கலாம். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி இந்த குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்ப்பது அடாடா சுபத்திலும் சுபம், பெரிய சுபம். 11ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்று சொன்னால் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம், சாதிக்கக்கூடிய காலம் வந்தாச்சு. விருச்சிக ராசிக்கு ஆகஸ்ட் 1, 2, 3 சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் இந்த சந்திராஷ்டம நாளில் நம்ம எப்போவுமே சொல்லிகிட்டு இருக்கோம், சொந்த வண்டி வாகனங்களில் பயன்படுத்தாதீர்கள். வாடகை வண்டியில் போங்க. வேலைக்கு போனால் கூட கேஷுவலாக வேலைக்கு போவீங்க, வாடகை வண்டியில் போங்க, துட்டு ஆகட்டும். ஆனாலும் சொந்த வண்டியில் போனால் பாதியில் நின்று போய் அதை பழுதாக்கி அதை ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் வேலைக்கு போகிறதுக்குள்ளே அரை நாள் போயிடும். அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. கேஷ் டிரான்சாக்ஷன் வேண்டாம், புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை, அற்புதமான ஒரு நிலை. இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட பார்த்திங்கன்னா ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ஒரு அசிங்கமோ அவமானமோ இல்லை இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. ஏன்னா சுக்கிரனை சனி பார்க்கறதால. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம். துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.